இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவலாகவும் பார்க்கலாம், ஜோதிட தகவலாகவும் பார்க்கலாம். இந்த வைகாசி மாதம்ங்கிறது இன்னைக்கு பிறக்கிறது இல்லையா? இந்த வைகாசி மாதத்தினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். இந்த வைகாசி மாதம் அப்படிங்கிறத ரிஷப மாசம் என்ற பெயரிலே அழைப்பார்கள். ரிஷப மாசம்னு சொன்னா அந்த ரிஷப ராசியிலே சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் என்று அதற்கு பெயர். நமக்கு வைகாசி அப்படின்னு சொன்ன உடனேயே இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது தான் ஞாபகத்துக்கு வரும் தெரியுமா? மற்ற மாதங்களிலே நிறைய விசேஷங்கள் என்பது இருந்தாலும் இந்த வைகாசி மாதத்தினை பொறுத்தவரை இந்த வைகாசி விசாகம் என்பதுதான் பிரதானமான இடத்தினை பிடிக்கிறது. அதுவும் பார்த்தோம்னா சுப்பிரமணிய சுவாமி ஆலயங்களிலே வெகு சிறப்பாக இந்த திருவிழா என்பது நடந்து கொண்டிருக்கும். அதாவது இந்த ஆறுமுகனானவர், அதாவது நெற்றிக்கண்ணிலிருந்து, சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து அந்த தீப்பொறிகளாக ஆறு விதமாக பிரிந்து அந்த குளத்திலே சென்று சேர்ந்தது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த சரவண பொய்கை அப்படின்னு சொல்லுவா. அப்படி அந்த சுப்பிரமணிய சுவாமி அவதரித்த நாளாக இந்த நாளானது பார்க்கப்படுகிறது, இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது. அதனால்தான் சுவாமிக்கு விசாகன் என்ற பெயரே உண்டு. இந்த வைகாசிங்கிற மாதத்தையே பார்த்தோம்னா அந்த விசாக நட்சத்திரத்தை முன்னிட்டுத்தான், அதாவது அந்த விசாக நட்சத்திரத்தை ஒட்டி பௌர்ணமி என்பது வருகின்ற நேரமாகதால் இந்த மாதத்திற்கு வைசாக்கம் என்று, அதாவது விசாகத்திலிருந்து வந்ததுதான் வைசாக்கம் என்பது. அந்த வைசாக்கம் என்பது திரிந்துதான் வைகாசி என்ற பெயரிலே அழைக்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக அந்த விசாக நட்சத்திரத்தை முன்வைத்துத்தான், அதை முன்னிறுத்துத்தான் இந்த மாதத்திற்கே வைகாசி மாதம் என்கின்ற பெயர். இதே போலதான் ஒவ்வொரு தமிழ் மாசத்துக்கும் அந்த பெயருக்கும் சம்பந்தம் என்பது உண்டு. அது அந்தந்த மாதங்களினுடைய அந்த பிறப்பு நாள் என்று நாம் அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். இந்த வைகாசி மாசம் என்று வரும் பொழுது சூரியனானவர் ரிஷபராசியிலே சஞ்சரிப்பார் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இந்த ரிஷபம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துட்டோம்னா சூரியனினுடைய ஜென்ம ராசி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜென்ம ராசி என்று சொல்வதை விட சூரியன் எந்த ராசியிலே ஆட்சி பலம் பெற்றிருப்பார் சொல்லி பார்த்தோம்னா சிம்ம ராசியிலே தான் அவர் ஆட்சி பலத்தினை பெற்றிருப்பார். சூரியனானவர் அவருடைய ராசியாகவே சிம்மம் என்பது பார்க்கப்படுகிறது. அந்த சிம்மத்திலிருந்து, அதாவது சூரியன் ஆட்சி பலம் பெற்ற அந்த சிம்மத்திலிருந்து எண்ணி வரும் பொழுது சரியாக 10வது ராசியாக, 10வது பாவமாக இந்த ரிஷபம் என்பது பார்க்கப்படுகிறது. 10ஆம் இடத்தினை ஜீவனஸ்தானம் என்று சொல்வார்கள், அதாவது தொழில் ஸ்தானம் என்று அழைப்பார்கள். அப்படி பார்க்கும் பொழுது அரசன் முதல் ஆண்டி வரை எல்லோரும் உழைக்க வேண்டிய மாதமாக இந்த மாதமானது அமைந்திருக்கிறது. கடுமையான உழைப்பினை வெளிப்படுத்தி அதன் மூலமாக ஒரு நன்மையை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைந்திருக்கிறது. அதைத்தான் அந்த சூரியனினுடைய அந்த சஞ்சார நிலையும் நமக்கு உணர்த்துகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கடுமையான உழைப்பின் மூலமாக ஒரு சாமானியனும் சாதிக்க முடியும் என்பதை நிரூபிக்கின்ற மாதம்தான் இந்த வைகாசி மாசம் என்பது. இந்த பொதுவா நம்ம பிராக்டிக்கலா கூட ஒரு சர்வே மாதிரி கூட எடுத்து பார்க்கலாம். இந்த வைகாசி மாதத்திலே ஜனித்தவர்கள் கடுமையான உழைப்பாளிகளாக இருப்பார்கள். அவர்கள் தங்களுடைய உழைப்பின் மூலமாக உயர்ந்தவர்களாகவே இருப்பார்கள். இந்த வைகாசி மாதத்திலே ஜனிப்பவர்கள எடுத்துக்கலாம். இது போக நம்ம வைகாசி மாதத்திலே ஜனித்தவர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஆன்மீக ரீதியாக பார்க்கும் பொழுது, அந்த வைணவ பெரியாரான நம்மாழ்வார் அந்த ஆழ்வார் திருநகரிலே ஜனித்த நாளாகவும் இந்த வைகாசி விசாக நாளானது பார்க்கப்படுகிறது. அதே போல வைகாசி மாதத்தினுடைய அனுஷ நட்சத்திர நாளிலே தானே நம்ம மகா பெரியவா ஜனித்தா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த வைசாக சுத்த பௌர்ணமின்னு சொல்லக்கூடக்கூடிய அந்த பூர்ணிமை நாளைத்தான் சாந்திரமான மாதங்களிலே வரக்கூடிய அந்த வைசாக பூர்ணிமையைத்தான் எப்படி சொல்வார்கள் சொல்லி பார்த்தோம்னா புத்த பூர்ணிமானே சொல்லுவா தெரியுமா? புத்தர் பிறந்த மாதமாகவும் இந்த மாதமானது பார்க்கப்படுகிறது. இப்படி ஞானியர்கள் தோன்றிய மாதமாகவும் இந்த மாதமானது அமைந்திருக்கிறது. இந்த வைகாசி மாதமே எதுக்கு தெரியுமா ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவா? இந்த உழைப்பின் மூலமாக உயரக்கூடிய மாதம் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். தாங்கள் உழைத்து வரக்கூடிய சம்பாத்தியத்திலே ஒரு பகுதியினை அன்னதானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இந்த மாதத்திலே அன்னதானம் செய்யும் பொழுது அது உங்களுடைய வாழ்க்கையை முழுமைப்படுத்தும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. வடலூர் அந்த சத்தியஞான சபை அப்படின்னு எடுத்துக்கிறோம் இல்லையா? அந்த வள்ளலார் பெருமானை நாம் அனைவருமே கேள்விப்பட்டிருப்போம். தைப்பூச நாள் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான நாளாக அவருக்கு வைத்திருப்பார்கள். அங்கே வடலூரிலே ஜோதி தரிசனம் என்பதெல்லாம் நடக்கும். அவர் தன்னுடைய சத்தியஞான சபையிலே அணையா அடுப்பு அப்படிங்கிறத ஒண்ணை ஏத்தி வச்சு அதன் மூலமாக வரக்கூடியவர்களுக்கு அன்னதானம் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இன்றளவும் அந்த அணையா அடுப்பானது எரிந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் படிக்கிறோம் இல்லையா? அப்படி அவர் அந்த அன்னதானத்தினை துவக்கிய நாள், அந்த அடுப்பினை ஏற்றியது இந்த வைகாசி மாதத்தில் தான் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கார். ஆக இவை எல்லாவற்றையும் நாம் புரிந்து கொண்டு சாமானிய மனிதர்களையும் சாதிக்க வைக்கக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதமானது அமைந்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு நாம் அனைவரும் நம்முடைய தொழிலிலே முழுமையான கவனத்தை செலுத்த வேண்டும். அந்த உத்தியோகத்திலே முழுமையான கவனத்தினை செலுத்தும் பொழுது கண்டிப்பாக அது உங்களை உயர்விற்கு கொண்டு செல்லும். அதற்குரிய மாதம்தான் இந்த வைகாசி மாதம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.